மிதுன ராசிக்காரர்களே, மிகப்பெரிய அதிர்ஷ்டம் மின்னப் போகிறது. புகழ் குவியப் போகிறது. வெற்றி உச்சம் அடைகிறது. பணம், வெற்றி, புகழ் அனைத்தும் ஒரே நேரத்தில் வந்து சேரும். அதாவது மிதுனம் என்பது மூன்றாவது ராசி. இதன் ஆட்சி கிரகம் புதன். புதன் என்பது வேகம், வாக்கு, புத்தி, ஆர்வம், யோசனை என அனைத்திற்கும் பிரதிநிதி. அதனால் மிதுன ராசிக்காரர்கள் பிறந்ததுமே அறிவின் தீபம் எடுத்தவர்களாக இருப்பார்கள். அவர்களின் சிந்தனை மின் விசையைப் போல வேகமானது. ஒரு விஷயத்தில் சிக்கினால் அதிலிருந்து 10 தீர்வுகளை நினைத்து விடுவார்கள். அவர்களுக்குள் ஒரே நேரத்தில் 2 உலகங்கள் செயல்படும். ஒன்று மன உலகம், மற்றொன்று யதார்த்த உலகம். அவர்கள் எப்போதும் புதிதை அறிய விரும்புகிறார்கள். அவர்களின் மூளை ஒரு ஜாலியான மிஷின் போல, நிமிடத்தில் 100 யோசனைகள். அதுதான் மிதுன ராசியின் விசித்திர கவர்ச்சி. ஏனென்றால் மிதுன ராசிக்காரர்கள் பேச ஆரம்பித்தால் உலகமே கேட்கும். அவர்களின் பேச்சில் மாயம் இருக்கும். அவர்கள் சிரித்தால் அருகில் இருப்பவர்களுக்கே நம்பிக்கை வரும். அவர்கள் யோசனை கூடினால் அது தீர்வாக மாறும். அவர்களுக்குள் ஒரு குழந்தை போன்ற ஆர்வம் என்றும் உயிரோடு இருக்கும். அதனால் அவர்கள் வயதாகினாலும் மனதில் எப்போதும் இளமை. அவர்கள் கற்பனை திறனில் உலகம் கட்டப்படும். அதனால்தான் பல மிதுன ராசிக்காரர்கள் எழுத்தாளர், பேச்சாளர், கண்டுபிடிப்பாளர், சிந்தனையாளர் ஆகிறார்கள். அவர்கள் ஒருபோதும் அமைதியாக இருக்க மாட்டார்கள். அவர்களுக்கு வாழ்க்கை என்பது ஒரு சோதனை அல்ல, ஒரு சாகசம். அவர்கள் எதையும் நேர்மறையாக பார்ப்பார்கள். மேலும் மிதுன ராசிக்காரர்கள் எல்லா ராசிகளிலும் அறிவால் பிரபலமானவர்கள். அவர்களின் மனம் ஒரு அறிவியல் ஆய்வகம் போல இயங்கும். ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள அவர்கள் அதை ஆய்வு செய்வார்கள், ஒப்பிடுவார்கள், புதிதாக வடிவமைப்பார்கள். அவர்களின் முக்கிய குணம் மாற்றத்தை விரும்புவது. அவர்களுக்கு ஒரே மாதிரியான வாழ்க்கை சலிப்பை தரும். அவர்களுக்கு புதுமை வேண்டும், மாற்றம் வேண்டும், உற்சாகம் வேண்டும். அவர்கள் ஒரு காட்சியாளர். அவர்கள் கனவு காணும் போது சாதாரண கனவல்ல, அறிவின் உலகம் திறக்கும் கனவுகள். மேலும் மிதுன ராசிக்காரர்கள் எந்த துறையிலும் உங்கள் வாக்காற்றலால் வளர்வார்கள். அவர்கள் பேச்சு என்ற கலை மூலம் வாய்ப்பை உருவாக்கும் ஆற்றல் கொண்டவர்கள். அவர்களுக்கு ஏற்ற தொழில்கள் மீடியா, பத்திரிகை, யூடியூப், ரேடியோ, கம்யூனிகேஷன், மார்க்கெட்டிங், விற்பனை, விளம்பரம், ஆசிரியர் தொழில், சாஃப்ட்வேர், கிரியேட்டிவ் டிசைன், சமூக ஊடகம். மொத்தத்தில் பேச்சு, அறிவு, தொடர்பு இணையும் துறைகள். அவர்களின் வாழ்க்கை ஒரு பேசும் மேடை போல. அவர்கள் சொல்வதற்கு மதிப்பு உண்டு. அவர்களின் யோசனையில் வெளிச்சம் உண்டு. மிதுன ராசிக்காரர்களுக்கு காதல் என்பது புதிரும் பொழுதுபோக்கும் புரிதலும். அவர்கள் ஒருவரை நேசித்தால் முழு மனதுடன் நேசிப்பார்கள். ஆனால் அவர்களுக்கு உறவின் ஆழமும் சுவாரஸ்யமும் இரண்டும் தேவை. அவர்களின் துணை அவர்களுடன் அறிவில் இணைந்திருக்க வேண்டும். அவர்களை கட்டுப்படுத்த முயன்றால் தூரமாகி விடுவார்கள். அவர்கள் சுதந்திரத்தை நேசிப்பவர்கள். ஆனால் மனம் கவர்ந்த ஒருவரை கண்டால் அவர்களுக்காக உலகையே மாற்றுவார்கள். அவர்கள் சொல்வதற்கே அடிமைகள் இருக்கலாம். ஆனால் அவர்களின் உண்மையான காதல் அறிவும் ஆன்மாவும் ஒன்றாக இணையும் பந்தம்.
மேலும் மிதுன ராசிக்காரர்கள் தங்கள் நம்பிக்கையால் அதிர்ஷ்டத்தை உருவாக்குவார்கள். அவர்களுக்கு சனி சோதனை கொடுத்தாலும் புதன் அதிலிருந்து வழிகாட்டுவான். அவர்கள் எந்த பிரச்சனையிலும் சிக்கினாலும் அவர்களின் புத்திசாலித்தனம் அவர்களை மீண்டும் மேலே கொண்டு வந்துவிடும். அவர்கள் வாழ்க்கையில் பல முறை திசை மாறுவார்கள். ஆனால் ஒவ்வொரு மாறுதலிலும் ஒரு புதிய வாய்ப்பு காத்திருக்கும். அவர்களுக்குள் உள்ள இரட்டை ஆளுமை அவர்களுக்கு சவாலாகவும் வலிமையாகவும் இருக்கும். ஒரு மிதுன ராசிக்காரர் முழு ஆற்றலுடன் செயல்பட்டால் அவர் ஒரு சாதாரண மனிதர் அல்ல, மனித அறிவின் உயிரோட்டம். குறிப்பாக மிதுன ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் பணம் என்பது சிந்தனையால் வரும். அவர்கள் கடின உழைப்பால் அல்ல, அறிவு உழைப்பால் பணம் சம்பாதிப்பார்கள். அவர்களின் பேச்சு, புத்திசாலித்தனம், நுண்ணறிவு ஆகியவை பண வாய்ப்பாக மாறும். அவர்களின் வருமானம் எப்போதும் மாற்றமடையும். சில சமயம் வேகமாக உயர்வு, சில சமயம் திடீர் குறைவு. ஆனால் அவர்கள் தங்கள் திறமையால் மீண்டும் மேலே எழுந்து விடுவார்கள். அவர்களுக்கு சிறந்த பண வாய்ப்புகள் கம்யூனிகேஷன் துறை, சமூக ஊடகம், மார்க்கெட்டிங், கல்வி ஆலோசனை, ஜோதிடம், அறிவியல் துறைகள், வணிகம் மற்றும் ஆன்லைன் சேவைகள். அவர்கள் பணத்தை விரைவாக சம்பாதிப்பார்கள். ஆனால் அதே நேரத்தில் அதை சிந்தனையுடன் பயன்படுத்தினால் அவர்களுக்கு நிலையான செல்வம், வீட்டு வாகனமும் நிதி அமைதியும் கிடைக்கும். மிதுன ராசிக்காரர்களுக்கு பிறப்பிலேயே வாய்மொழி ராஜயோகம். அவர்கள் பேசுவது விதியை மாற்றும். அவர்களின் பேச்சு மூலம் வேலை கிடைக்கும், வணிகம் வளர்ச்சி பெறும், மக்கள் நம்பிக்கை பெறுவார்கள். ஜாதகத்தில் புதன், குரு, சூரியன் நன்றாக இணைந்தால் அது வாக்கு ராஜயோகம். அவர்கள் சொன்ன ஒரு வார்த்தையால் பலரின் வாழ்க்கை மாறும். மேலும் சனி பிளஸ் குரு நல்ல நிலையில் இருந்தால் அது வெற்றி குரு யோகம். அவர்கள் எந்த துறையிலும் தலைவராக மாறுவார்கள். அவர்களின் பெயர் பெரிய நிறுவனங்களிலும் அரசியலிலும் ஊடகத்திலும் ஒலிக்கும். அவர்களின் பேச்சும் அறிவும் சேரும் போது அது ஒரு அதிசார சக்தி. அந்த சக்தி தான் மிதுன ராசிக்காரர்களின் ராஜயோகம். மிதுன ராசிக்காரர்கள் உலகத்தை காண விரும்புவார்கள். அவர்களுக்கு வெளிநாடு என்பது வெறும் பயணமல்ல, அறிவை பெருக்கும் உலகம். வெளிநாட்டு யோகம் உருவாகும் நிலைகள். ஜாதகத்தில் புதன் மற்றும் ராகு இணைவு இருந்தால், குரு 9ஆம் வீட்டில் அல்லது உச்சத்தில் இருந்தால், சந்திரன் வெளிநாட்டு கிரகங்களுடன் இணைந்தால் அவர்கள் வெளிநாட்டில் கல்வி, தொழில், ஆராய்ச்சி அல்லது வணிகம் மூலம் வெற்றி பெறுவார்கள். அவர்கள் உலகத்தில் புதிய கருத்துக்களை கொண்டு வருவார்கள். ஒரு மிதுன ராசிக்காரர் வெளிநாட்டில் அடித்தால் அவர் அங்கும் விளங்கும் அறிவின் நட்சத்திரம். மேலும் இந்த 10 வருட காலம் மிதுன ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கை மாற்றம் தரும் தசாப்தம். குரு உங்கள் 11வது வீட்டில் சஞ்சாரம், நண்பர்கள் தொடர்புகள், பண வாய்ப்புகள், தொழில் வளர்ச்சி, நிதி உயர்வு, நீங்கள் நினைத்த ஆசைகள் நிறைவேறும் காலகட்டம். அதே போல மிதுன ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் தங்கள் மனதை விட மாட்டார்கள். அவர்களுக்கு தோல்வி ஒரு பாடம், வெற்றி ஒரு வழி. அவர்கள் சிந்தனையால் உலகத்தை நகர்த்துவார்கள். அவர்களின் அறிவு, நகைச்சுவை, வாக்கு சக்தி அவர்களின் பேரரசு. அவர்கள் சொல்லும் ஒவ்வொரு வார்த்தையும் விதி எழுதும் பேனாவாகும்.
அந்த வகையில் மிதுன ராசிக்காரர்களின் குடும்பம் அறிவும் உணர்ச்சியும் கலந்த பேரரசு. அவர்களுடைய வீட்டில் எப்போதும் பேச்சு, சிரிப்பு, புத்திசாலித்தனம், விவாதம் நிறைந்திருக்கும். அவர்கள் ஒரே நேரத்தில் குடும்பத்தின் சிந்தனை தலைவரும் உணர்ச்சி பாலமும். அவர்களுக்கு குடும்பம் என்றால் வெறும் உறவுகள் அல்ல, அது அவர்களின் மன அமைதி. தங்கள் பெற்றோரிடம் அன்பு, தங்கள் சகோதர சகோதரிகளிடம் நம்பிக்கை, தங்கள் குழந்தைகளிடம் ஊக்கமும் அறிவு வளர்ச்சியும். அவர்கள் வீட்டில் தெய்வீக வாசம் இருக்கும். ஏனென்றால் மிதுன ராசிக்காரர்கள் எப்போதும் அறிவு, ஆன்மா, நம்பிக்கை மூன்றையும் சமமாக காப்பாற்றுவார்கள். மிதுன ராசிக்காரர்கள் காதல் மற்றும் கல்யாணத்தில் மிக பிரகாசமானவர்கள். அவர்களின் பேச்சு, நகைச்சுவை, சிந்தனை இவைதான் அவர்களின் காதல் ஆற்றல். திருமண வாழ்க்கையில் அவர்கள் ஒரு நல்ல நண்பராகவும் அறிவு வழிகாட்டியாகவும் இருப்பார்கள். அவர்களின் துணைவருக்கு எப்போதும் ஊக்கம், சிரிப்பு, ஆதரவு கிடைக்கும். ஆனால் சில சமயம் அவர்களின் சிந்தனை வேகம் உணர்ச்சியை விட அதிகமாகிவிடும். அந்த நேரங்களில் சிறிது பொறுமைகளையும் பரிவும் தேவைப்படும். அவர்களின் ஜாதகத்தில் குரு மற்றும் சுக்கிரன் நல்ல நிலையில் இருந்தால் அது சந்தோஷ கல்யாண யோகம். அவர்களுக்கு அறிவு மற்றும் அன்பு இணைந்த வாழ்க்கை கிடைக்கும். மேலும் மிதுன ராசிக்காரர்களின் குழந்தைகள் அற்புதமான திறமையுடன் பிறப்பார்கள். அவர்களின் பிள்ளைகள் பேசும் திறன், புத்திசாலித்தனம், கலை உணர்வு, அறிவியல் ஆர்வம் எல்லாமே தாய் மரபாக வரும். அவர்கள் தங்கள் குழந்தைகளுக்கு சுதந்திரமாக சிந்திக்க சொல்வார்கள். நீ யோசி, புரிந்து செய் என்பதே மிதுன பெற்றோரின் தத்துவம். குரு உச்சம் அல்லது ஐந்தாம் வீட்டில் இருந்தால் அவர்களின் குழந்தைகள் கல்வியில் தலை திறந்தவர்களாக மாறுவார்கள். பிறரால் பெருமைப்படப்படும் தலைமுறை அறிவாளிகள் உருவாகுவார்கள். ஏனென்றால் மிதுன ராசிக்காரர்கள் உடல் ரீதியாக வலிமைசாலிகளாக இருப்பார்கள். ஆனால் மனம் எப்போதும் இயங்கிக் கொண்டிருக்கும். அதுவே அவர்களின் பலமும் சவாலும். அவர்களுக்கு முக்கியமானது தியானம், மூச்சு பயிற்சி மற்றும் சீரான உறக்கம். ஏனென்றால் அவர்கள் சிந்தனை ஆற்றல் மிகுந்தவர்கள். ஓய்வு இல்லாவிட்டால் மன அழுத்தம் வரும். அவர்களுக்கு ஏற்படக்கூடிய சிறிய பிரச்சனைகள் தூக்கமின்மை, நரம்பு சோர்வு, தோள்பட்டை கழுத்து வலி. அதை சரி செய்ய சிறந்தது யோகா, தியானம், இசை வாசிப்பு. இவை அவர்களுக்கு உடலிலும் மனதிலும் சமநிலையை தரும். மேலும் மிதுன ராசிக்காரர்கள் தெய்வ நம்பிக்கை உடையவர்கள். ஆனால் அவர்கள் அதை அறிவின் வழி உணர்வார்கள். அவர்கள் கேள்வி கேட்பார்கள், ஆராய்வார்கள், பின்னர் நம்புவார்கள். அவர்களின் ஆன்மீகம் சிந்தனையால் மலரும் ஒரு தாமரை பூ போல. அவர்களுக்கு பிரார்த்தனை என்பது வெறும் வழிபாடு அல்ல, அது தங்கள் உள்ளத்தில் அமைதியை தேடும் ஒரு சிந்தனை பயணம். அவர்கள் தெய்வத்தை தங்கள் மனதில் காண்பார்கள். அவர்களுக்கு தியானமே தெய்வம். அவர்கள் ஜோதிடம், தத்துவம், வேதங்கள், யோக சாஸ்திரம் போன்றவற்றில் ஆழ்ந்த ஆர்வம் கொண்டவர்கள். அவர்கள் சிந்திக்கும் தெய்வீக சக்தியே அவர்களின் பாதுகாவலன். அதாவது மிதுன ராசி உடலின் கழுத்து தோள்பட்டையை குறிக்கும் சின்னம் இரட்டையர் வீணையுடன் கூடிய பெண் மற்றும் சுதையுடன் கூடிய ஆண் ஆவார். இவர்கள் ஆண் பெண் கலந்த இரட்டை குணம், இரட்டை பேச்சு, கருநீல உடல், பார்க்க சாதுவாக உயரமான ஒல்லியான மீன் போன்ற கண்களை உடைய அழகிய உருவம் கொண்டவர்கள். இந்த லக்னக்காரர்கள் கீர்த்திமான், கூச்ச சுபாவம் உள்ளவன், சூதுவாது கொண்டவன், ஆச்சார அனுஷ்டானங்களை கடைபிடிப்பான், மாற்றி பேசுவான், இறை நோன்புகளை அனுசரிப்பான், தன் காரியத்திலேயே கண்ணாக இருப்பான், பித்த வியாதி பிடித்தவன், கணக்கில் அறிவாளிகளாகவும் திறமைசாலி என்பதால் சாதுரியமான செயல்கள் செய்வார்கள். முயற்சி, இளமையான அழகானவர், ரகசியம் காக்க முடியாதவன், வீடு மற்றும் வாகனம் மீது ஆசை, செலவாளி, புகழ் பெற ஆவல், அம்மா பிள்ளை பல தொழில் செய்பவராகவும் எடுத்த காரியத்தை முடிப்பவர்களாகவும் கற்பனையில் வாழ்பவர், கலைநயம் மிக்கவன், ஜோதிட ஆர்வம் மிக்கவன், நல்ல ஆசான், நுண்கலை வல்லுநர்கள், வழக்கறிஞர், சிற்பம், கதை, கவிதையில் ஆர்வம், அதிகாரமிக்க வேலை அமையும், ஏதாவது ஒரு கலைகளில் வல்லுநராக இருப்பார். மற்றும் ஒரு சிலருக்கு குடும்ப உறவில் பிரச்சனைகள் ஏற்படும். புதன் என்பவர் இளைஞரை குறிப்பவர். இவருக்கு அந்த துடுக்குத்தனமும் சுறுசுறுப்பும் விளையாட்டின் மீது ஆர்வமும் அதிகம் இருக்கும். இவர்கள் வாழ்க்கையில் தாயின் அன்பு அல்லது மனைவியின் துணை அவசியம் தேவை. தன்னைத்தானே சந்தோஷப்படுத்திக் கொள்ள இவர்கள் ஏதாவது ஒரு கலையை கற்க வேண்டும். மிதுன ராசியினர் கொஞ்சம் பார்க்க பாவமாக இருப்பார். ஆனால் பல்வேறு குணங்கள் உள்ளே மறைந்து இருக்கும். அந்த குணமாவது ஒவ்வொரு காலகட்டத்திற்கும் வெளியில் தெரியும். அவை நல்ல குணமா கெட்ட குணமா என்பது பாவர்கள் சேர்க்கை பொறுத்து மாறுபடும். ஒருவரின் லக்னாதிபதி சுபத்துடன் அதிக வலுப்பெற்றால் அவர்களின் ஆற்றலும் புகழும் உயர்வு பெறும். மிதுன புதன் 1க்கும் 4க்கும் உரியவர். அதனால் இவர்கள் படிப்பு என்பது உயிர் மூச்சு, ஆடம்பர சுகம், புகழ், கீர்த்தி, ஆயுள் மீது அதிக அக்கறை கொண்டவராக இருப்பார். அந்த வகையில் மிதுன ராசிக்காரர்கள் இந்த யோகத்தன்மையால் அதிக பலனடைவார்கள். சூரியனின் வீடு சிம்மம் இவர்களுக்கு 3 கூடியவர். அங்குள்ள சூரியன் சுப பயத்துடன் இருந்தால் அசாத்தியமான தைரியத்தையும் அரசியல் மோகத்தையும் கௌரவத்தையும் கொடுக்கும். சூரியன் 5இல் நீச்சமாகவும் இருப்பதால் பூர்வ புண்ணியத்தில் ஏதாவது ஒரு ஏமாற்றத்தையும் சிக்கலையும் ஏற்படுத்தும். மிதுன லக்னத்திற்கு நட்பான சுக்கிரன் 5ஆம் வீடாமான துலாத்திலும் 12ஆம் வீடாமான ரிஷபத்திலும் ஆட்சி பெற்று இருக்கிறார். ஆடம்பரம் மற்றும் ஆரோக்கியமான தூக்கத்தை விரும்புவார். இதனால் இவரே சேர்த்து வைத்த செல்வத்தை ஆடம்பர வாழ்க்கைக்காகவும் செலவு செய்வார். இவருக்கு வீண் செலவு என்று எடுத்துக்கொண்டால் ஆடம்பர உடை, நகை, குழந்தை மற்றும் மனைவிக்கான செலவு ஏற்படும். செவ்வாய் 6க்கும் 11க்கும் உரியவர். இவை தேவையற்ற கடனுக்கு என்று செலவு செய்ய நேரிடும். மிதுனத்திற்கு முக்கிய பாதியாதிபதி குரு ஆவார். குருவே இவருக்கு முக்கிய எதிரியாவார். இவர்களுக்கு குருவின் ஆசீர்வாதம் குறை இருக்கும். களத்திரனுக்கும் காரணமாக குரு இருப்பது திருமணத்தில் ஒரு சில சங்கடங்களை ஏற்படுத்தும். பல்வேறு வேலை மாற்றம் மற்றும் கூட்டு தொழில் செய்ய முற்படுவோர். இதனால் இவருக்கு நஷ்டமும் ஏற்படலாம். அவருக்கு தொழில் என்று எடுத்தால் குருவும் சனியும் பெரிய மாற்றங்களை செய்வார். சனி பகவான் இவரின் கர்ம பலனுக்கு ஏற்ப ஒரு சில நன்மைகளை செய்ய முற்படுவார். சனியானவர் அஷ்டாமதிபதி இருப்பதால் அவரின் தசை புக்தி காலத்தில் பல்வேறு பாதகத்தை ஏற்படுத்த தயாராக இருப்பார். மிதுனத்தில் கோச்சாரத்தில் குரு வரம் காலம் அவ்வளவு நற்பலனை செய்ய மாட்டார். ஆனால் குருவின் பார்வை காலதாமதமான திருமணம் சீக்கிரம் நடைபெறும். கூட்டுத் தொழிலில் அதிக லாபம் கிடைக்கும். முயற்சிக்கு மிக்க சாதனைகள் சாதிக்கும் நல்ல மாதமாக அமையும். இந்த இடத்தில் குரு பாவியாக இருந்தாலும் பார்வை பலம் அதிக நற்பயன்கள் கிடைக்கும். மிதுன ராசிக்காரர்கள் இறந்த மூதாதையர்களின் திதியில் அவரவர் முறைப்படி படையல் போட்டு குடும்பத்தோடு வணங்குவது சாலச் சிறந்தது. மேலும் மிதுன ராசிக்காரர்கள் ஐயப்பனுக்கு மாலை போட்டு விரதம் இருந்து சபரிமலைக்கு செல்வது நன்று. இது தவிர கன்னிசாமிகள், சத்யநாராயணன் வழிபாடு, வைணவ குருமார்கள் மற்றும் பெரியவர்களை வணங்குவது மிக மிக நன்று.
அது மட்டுமில்லாமல் மிதுன ராசிக்காரர்களுக்கு இடமாற்றம், உத்தியோக மாற்றம், வீடு மாற்றம், இடமாற்றம் போன்ற அனைத்து மாற்றங்களும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. உறவினர்களிடம் மிகுந்த கவனமாக இருப்பதும் நன்மைகளை தரும். வாக்குவாதங்களை தவிர்ப்பது அதைவிட நல்லது. இரத்த பந்த உறவுகளிடம் சிறு சிறு வாக்குவாதங்கள் செய்வது கூட பெரிய பதட்டங்களையும் சங்கடங்களையும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். முதலாளிகள் மேலதிகாரிகளிடத்தில் இணக்கமாக செல்வதும் நல்லது. அவர்களிடம் தர்க்கத்தை தவிர்ப்பதும் நல்லது. உத்தியோகத்தில் பெரிய ஏற்றங்கள் பெறும் யோகங்கள் உண்டு. பிள்ளைகளிடத்தில் இருந்த பிரச்சனைகள் எல்லாம் நீங்கி அனுகூலம் ஏற்படும். படிப்பு, தொழில் விவகாரத்தில் அனுகூலம் காணப்படும். சுபகாரியங்கள் அனைத்தும் நடக்கும் நல்ல காலகட்டமாகவே இருக்கும். குறிப்பாக குடும்பத்தில் துணைவியின் விஷயத்தில் இருந்த மனத்தாங்கல்கள் நீங்கும். ஏற்கனவே பிரச்சனைகள் நடந்து கோர்ட் வழக்கு என்று சென்று கொடுத்த மிதுன ராசிக்காரர்களுக்கு அந்த அமைப்புகள் மாறி நன்மைகள் நடக்கும். அந்யோன்யம் அதிகரிக்கும். தாய் வழி தந்தை வழி உறவுகள் மேன்மை அடையும். அனுகூலம் ஏற்படும். எடுத்த காரியங்களில் ஜெயம் ஏற்படும். மேலும் வியாபாரத்தில் இருந்த சிக்கல்கள் நீங்கும். யோக பலன்கள் அதிகளவில் கிடைக்கும். உத்தியோகத்தில் காணப்பட்டிருந்த பிரச்சனைகள் நிவர்த்தியாகும். மேலதிகாரிகள் விஷயத்தில் தர்க்கம் செய்வதை தவிர்ப்பதும் நல்லது. உறவு முறையில் அதீத கவனமாக இருக்க வேண்டும். தொலைதூரத்தில் உத்தியோகம் வியாபாரம் காரணமாக தள்ளி இருப்பவர்கள் பெரியவர்களுடன் மனம் விட்டு பேசுவதும் சந்தோஷத்தையும் நன்மைகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் தனிப்பட்ட முறையில் அனுகூலம் காணப்படும். பழைய கடன்களை தீர்த்து முடிக்கும் முயற்சிகள் வெற்றிகளை தரும். இடமாற்றங்கள் வந்தால் எடுத்துக்கொள்ளலாம். ஏற்றத்தை உண்டாக்கும். கொழுப்பு, இரத்த அழுத்தம், லிவர் பங்க்ஷன், கிட்னி செயல்பாடுகளில் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். மிதுன ராசினர் வியாழக்கிழமைகளில் தேவி வழிபாடு, அம்பாள் வழிபாடு செய்வது அற்புதத்தை ஏற்படுத்தும். நவராத்திரியில் சிறப்பான அமைப்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. இந்த வாரம் அற்புதமான வாரமாகவும் நன்மைகள் கொடுக்கும் மாதமாகவும் அமையும். மேலும் மிதுன ராசிக்காரர்கள் ஒரே துறையில் அடங்குபவர்கள் அல்ல. அவர்களின் மனம் புதிதாக உருவாகும் வாய்ப்புகளுக்காக எப்போதும் விழித்திருக்கிறது. அவர்கள் சிந்தனை வேகம், தொடர்பு திறன், புதுமை ஆற்றல் இவை அவர்களை எல்லோரிடமும் வேறுபடுத்தும். அவர்கள் எங்கிருந்தாலும் அறிவு வெளி வெற்றி பெறுவார்கள். புதன் கிரகம் அவர்களின் அதிபதி என்பதால் அவர்களின் தொழில், பேச்சு, அறிவு, தகவல், அறிவியல் சார்ந்ததாக இருக்கும். அவர்களுக்கு மிகச்சிறந்த துறைகள் ஊடகம், ஜெர்னலிசம், யூடியூப், ரேடியோ, ரைட்டிங், கல்வி ஆலோசனை, டிஜிட்டல் மார்க்கெட்டிங், ஐடி துறை, ஜோதிடம், உளவியல் ஆராய்ச்சி, கம்யூனிகேஷன், பிஸ்னஸ் கன்சல்டிங், வணிக தொடர்பு விளம்பரம். மிதுன ராசிக்காரர் ஒரு இடத்தில் பேச ஆரம்பித்தால் அந்த இடம் ஒளிரும். அவர் ஒரு ஐடியா சொல்லினால் அது திட்டமாக மாறும். அது ஒரு குழுவை வழிநடத்தினால் அது வெற்றி குழுவாக மாறும். மேலும் மிதுன ராசிக்காரர்களுக்கு வணிகம் என்பது ஒரு விளையாட்டு போல தெரிந்தாலும் அவர்கள் அதில் தங்கள் புத்திசாலித்தனத்தால் வியக்க வைப்பார்கள். அவர்களின் வணிகம் எப்போதும் புதுமையுடன் இருக்கும். புதிய யோசனை, புதிய பேச்சு, புதிய முறை, புதிய மார்க்கெட்டிங். அவர்கள் இணையம், தொழில்நுட்பம், கம்யூனிகேஷன் சார்ந்த வணிகங்களில் மிகுந்த வெற்றி பெறுவார்கள். அவர்களின் வணிகத்தை அறிவு, நம்பிக்கை, பேச்சுத்திறன் மூன்றும் தாங்கி நிற்கும்.
குரு 10ஆம் வீட்டில் இருந்தால் அவர்களின் வணிகம் பன்னாட்டு அளவுக்கு வளர்ந்துவிடும். அவர்கள் வணிகத்திற்காக உலகம் முழுவதும் தொடர்புகளை உருவாக்குவார்கள். மிதுன ராசிக்காரர்களுக்கு உயர்வு என்பது நேரத்தில் வரும். ஆனால் ஒரு முறை வந்தால் மீண்டும் கீழே விழாது. அவர்கள் தங்கள் அறிவால், உழைப்பால், சிந்தனை திறனால் மேலே போவார்கள். சனி நன்மை நிலை, குரு ஆதரவு மற்றும் புதன் வலிமை, இந்த மூன்றும் இணைந்தால் அதிகார பதவி யோகம் உருவாகும். அவர்கள் மேல் அதிகாரிகளின் நம்பிக்கையை எளிதில் பெறுவார்கள். அவர்கள் எந்த நிறுவனத்திலும் திட்டம், பேச்சு, திட்டமிடல், வழிகாட்டல் மூலம் தலைமை பதவியில் இருப்பார். மேலும் இதையெல்லாம் தாண்டி மிதுன ராசிக்காரர்கள் கூட்டத்தில் பேசும் திறனும் மக்களை கவரும் திறனும் உடையவர்கள். அவர்களின் சொற்களில் உயிர் இருக்கும். அவர்களின் பேச்சு மக்களின் மனதை பிடிக்கும். அதனால் அரசியலில், சமூக சேவையில், ஊடகத்தில், பொது மேடையில் மிதுன ராசிக்காரர்களுக்கு வெற்றி இல்லாமல் போகாது. புதன் பிளஸ் சூரியன் பிளஸ் குரு இணைவு இருந்தால் அது பிரபல யோகம். அவர்களின் பெயர் ஊடகங்களில் ஒலிக்கும். அவர்களின் முகம் சமூக வலைதளங்களில் மின்னும். அவர்களின் வார்த்தைகள் ரசிகர்களின் மனதில் நிற்கும். மிதுன ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கை முழுவதும் அதிர்ஷ்டம் அலை போல் வரும். அது சில சமயம் தாமதமாக வந்தாலும் மிகப்பெரியதாக வரும். இவை அவர்களுக்கு முக்கியமான திருப்புமுனை காலங்கள். இந்த ஆண்டுகளில் குரு மற்றும் சனி இரண்டும் இணைந்து வாழ்க்கை மாற்றம் தரும், அதிர்ஷ்ட வாய்ப்புகளை தரும். அவர்களுக்கு கிடைக்கும் சிறப்பு யோகம் வெளிநாட்டு வணிக யோகம், சொத்து வாங்கும் யோகம், ராஜயோகம், புகழ் செல்வம் தரும் யோகம். அவர்கள் வாழ்நாளில் ஒரு நாள் நான் இதை கனவு கண்டேன், இன்று அது நிஜமாகிடுச்சு என்று பெருமையாக சொல்வார்கள். குறிப்பாக மிதுன ராசிக்காரர்களின் அதிர்ஷ்ட நிறங்கள் பச்சை, நீலம், வெளிர் மஞ்சள், வெள்ளி கலந்த சாம்பல். இவை அவர்களின் புதன் கிரகத்துடன் நேரடியான தொடர்பு கொண்டவை. பச்சை நிறம் புத்திசாலித்தனத்தின் அடையாளம். நீலம் அமைதியும் நம்பிக்கையும் தரும். மஞ்சள் குருவின் ஆசிர்வாதத்தை ஈர்க்கும். வெள்ளி சாம்பல் தொழில் நிலைமையை நிலைநிறுத்தும். இந்த நிறங்களை தினசரி ஆடையில், வேலை பகுதியில் அல்லது வீட்டு அலங்காரத்தில் சேர்த்தால் அவர்களின் அதிர்ஷ்ட ஆற்றல் பல மடங்காகும். மேலும் புதன் கிரகத்தின் சக்தியை அதிகரிக்கச் செய்யும் முக்கியமான ரத்தினம் எமரால்டு. இது மிதுன ராசிக்காரர்களின் அறிவு, பேச்சுத்திறன், நினைவாற்றல், வணிக புத்திசாலித்தனம் ஆகியவற்றை அதிகரிக்கும். அதேபோல் புதன்கிழமைகளில் காலை 6 to 8 மணி இடையே அணிய வேண்டும். தங்கம் அல்லது வெள்ளியில் பொருத்தி வலது கையில் உள்ள சிறு விரலில் அணியலாம். அணியும் முன் ஓம் புத் புத்தாய நமக என்று 108 முறை ஜபம் செய்ய வேண்டும். மரகதம் தவிர அவர்களுக்கு ஏற்ற துணை ரத்தினங்கள் பச்சை அவென்சுரன்ஸ் மன அமைதி தரும், பெரிடோட் தொழில் முன்னேற்றம் தரும், அகேட் பயம் மற்றும் குழப்பம் குறைக்கும். அதிலும் முக்கியமாக மிதுன ராசிக்காரர்களின் அதிர்ஷ்ட நாள் புதன்கிழமை. அன்று அவர்கள் மேற்கொள்ளும் எந்த புதிய முயற்சியும் நல்ல பலன் தரும். அந்த நாளில் பச்சை நிற ஆடை அணியலாம். புதன் பகவானுக்கு நெய் விளக்கு ஏற்றலாம். வணிகம், கையெழுத்து, ஒப்பந்தம், புதிய முயற்சி போன்றவற்றை தொடங்கலாம். மற்ற சுப நாட்கள் ஞாயிறு மற்றும் வியாழன். ஏனென்றால் சூரியனும் குருவும் மிதுன ராசிக்காரர்களுக்கு துணை ஆற்றலாக செயல்படுகின்றன.
மேலும் மிதுன ராசிக்காரர்களுக்கு மிக நலமான தெய்வங்கள் விநாயகர், விஷ்ணு, புத்தர், திருமோகூர் விஷ்ணுவின் வடிவம் சரஸ்வதி தேவி. அவர்களுக்கு பரிகாரமாக புதன்கிழமைகளில் ஓம் பும் புத்தாய நமக என்று 108 முறை ஜபம் செய்யவும். பச்சை பனம்பழம் அல்லது மூங்கில் தண்டால் நெய்விளக்கு ஏற்றி பிரார்த்தனை செய்யவும். ஒவ்வொரு மாதமும் ஒரு புதன்கிழமையில் 7 சிறிய பச்சை கிழங்குகள் பச்சை பச்சை பயறு தானம் செய்யவும். இது அவர்களின் மன அழுத்தத்தை நீக்கி புதன் கிரகத்தின் கிருபையை கூட்டும். அடுத்ததாக மிதுன ராசிக்காரர்களின் மிகப்பெரிய ரகசியம், அவர்கள் இரண்டு முகம் அல்ல, இரண்டு உலகம் கொண்டவர்கள். ஒரு பக்கம் சிந்தனை உலகம், மறுபக்கம் உணர்ச்சி உலகம். அவர்கள் இரண்டையும் சமநிலையுடன் கையாளும் போது அவர்கள் அதிசய சாதனையாளர்கள் ஆகிறார்கள். அவர்கள் எப்போதும் புதிதாக கற்றுக்கொள்ளும் ஆர்வம் உடையவர்கள். அவர்கள் சோம்பல் கொள்ள மாட்டார்கள். சிந்திக்காவிட்டால் துயரப்படுவார்கள். அவர்களின் சிந்தனைதான் அவர்களின் உயிர். அவர்கள் மற்றவர்களை ஊக்குவிப்பதிலும் வழிகாட்டுவதிலும் மனம் குளிர்விப்பதிலும் முன்னோடிகள். ஒரு மிதுன ராசிக்காரர்களின் வாழ்க்கை அறிவு, சிரிப்பு, அனுபவம், வெற்றி மற்றும் மகிழ்ச்சி கலந்த கலை நயம். அது மட்டுமில்லாமல் மிதுன ராசிக்காரர்கள் தியானம் செய்யும் போது மனம் பாயும். அதனால் அவர்கள் மனசு ஒன்றாக மையப்படுத்தும் தியானம் மேற்கொள்ள வேண்டும். சிறந்த தியான மந்திரம் ஓம் கிரீம் க்ளீம் புத்தாய நமக. இதனை தினமும் 11 நிமிடங்கள் கூடினால் மன அமைதி, தெளிவு, தீர்வான ஆற்றல் வளர்ச்சி பெறும். அவர்களுக்கு வாசனை தீபம், துளசி, பச்சை தாமரை போன்றவை மிகவும் ஏற்றவை. அதே போல மிதுன ராசிக்காரர்கள் தியானம் செய்யும் போது அவர்களின் சிந்தனை சக்தி ஒளியாக மாறும். அவர்களின் வாழ்க்கை அறிவின் தெய்வீக புனிதமாக மாறும். ஏனென்றால் மிதுன ராசிக்காரர்களின் செல்வ அதிர்ஷ்டம் அறிவு வழியாக வரும். அவர்கள் பணத்தை சம்பாதிக்கவும் வளர்க்கவும் தெரிந்தவர்கள். பண வருவாய் அதிகரிக்கும். வணிகம், முதலீடு, நிலம் வாங்கும் வாய்ப்பு. அவர்கள் நிதி தன்னம்பிக்கையை பெறுவார்கள். அவர்கள் சொத்து பெருக்கும் காலம். ஒரு மிதுன ராசிக்காரர் பணக்காரர் என அழைக்கப்படும் துவக்கம் இதிலேயே. மேலும் பணமும் புகழும் சேரும். அவர்கள் குடும்பத்தின் தாங்கு கல்லாக மாறுவார்கள். ராஜயோகம் வெளிப்படும் நேரம் இது. சரி, உங்கள் ராசிக்கான அடுத்த மாத அதிர்ஷ்ட பலனை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நல்லதே உங்களை தேடி வரும்.